Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு Sweet dish தாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது ஜவ்வரிசி மில்க் Pudding தாங்க. ஜவ்வரிசி ஒரு அரை கப் எடுத்திருக்கேன். இது வந்து வெயிட்டில் பார்த்தீங்கன்னா 100 கிராம் இருக்குங்க. இதில் போட்டுக்கலாம் பாத்திரத்தில். இதை ஒரு நல்ல ஒரு 3-4 வாட்டி நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் அடுப்பை பற்ற வச்சு நான் சுடுதண்ணி வச்சுட்டேங்க. ஒரு 3/4 லிட்டருக்கிட்ட வச்சுருக்கேன். இது கொதியும் வந்துடுது. இப்போ நம்ம டக்குன்னு இதை வாஷ் பண்ணி ஜவ்வரிசியை வாஷ் பண்ணி 3-4 வாட்டி இப்போ அந்த சுடுதண்ணியில் போடலாம். நல்லா வேக வச்சுக்கலாங்க அலியை. இப்போ நல்லா வாஷ் பண்ணிட்டேங்க. இப்போ சுடுதண்ணியில் போட்டுடலாம். இப்போ அதை நல்லா அப்பப்போ நம்ம இப்படி கிளறிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும் இல்லைங்களா? சரிங்களா? நான்ஸ்டிக்காக இருந்தால் உங்கள்கிட்ட அடி பிடிக்காது. அடி பிடிக்காத பாத்திரமாக இருந்தால் நம்மளுக்கு அடி பிடிக்காது. ஸ்டீல் வந்து எப்பப்போனா அடி பிடிக்கும், அதனால் பார்த்துக்கிட்டே இருங்க. அப்புறம் ஃப்ளேம் கொஞ்சம் ஸ்லோவாக வச்சு இது நல்லா அலிய வேகட்டுங்க, பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஜவ்வரிசி நல்லா வெந்துடுது. அது வெந்துடுத்து பாருங்கள், மேலே மிதக்கும். அதே மாதிரி நீங்கள் வச்ச தண்ணி நம்ம வந்து 3/4 லிட்ரு வச்சோம். தண்ணி பத்தலைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் 1/4 லிட்ரு தண்ணி சுட வச்சு இதை ஊற்றி நல்லா வேக வைக்கணும். சரிங்களா? அது நல்லா அழிய வேணும். பாருங்கள், இந்த மாதிரி மேலே மிதக்கும். எப்பவுமே ஜவ்வரிசி வெந்துடுத்துன்னா இதோட அடையாளமே அது மேலே மிதக்க ஆரம்பிச்சிடுங்க. அப்புறம் நம்ம இதில் நான் ஆரஞ்சு ஃபுட்டு கலர் விடுறேன். அதுக்கு தேவையான இந்த ஜவ்வரிசி நல்லா ஆரஞ்சு கலராக மாறணும் பாருங்கள். அந்த அளவுக்கு நம்ம விடுவோம். இப்போ இது நல்லா அந்த ஜவ்வரிசியும் அந்த கலரும் நல்லா மிக்ஸ் ஆகட்டுங்க, பார்க்கலாம். இந்த ஜவ்வரிசி வந்து நல்லா ஆரஞ்சு கலரில் வரணும். அந்த அளவுக்கு இதை நான் திரும்பி வேக வைக்குவேன். சரிங்களா? பார்க்கலாங்க. பாருங்கள், ஜவ்வரிசியும் கலரும் ஒன்றா எடுத்து பாருங்கள். இந்த அளவுக்கு எடுத்து இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நான் இங்கே இப்போ வடிகட்டிலாம் ரெடியாக வச்சுருக்கேன். இதில் நம்ம இதை வடிகட்டிடலாம். இந்த தண்ணிலாம் இருத்துடலாம். அதில் அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாங்க, பார்க்கலாம். இது அவ்வளோதாங்க. இது ஒரு ஓரமாக வச்சிடலாம். தண்ணியெல்லாம் வடிஞ்சதும் தூக்கி தண்ணியை ஊற்றிட்டு இதை மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ இது ஓரம் வச்சிடறேன். அடுத்து நம்ம பால் எடுத்து காசிக்கலாம். ஃபுல் க்ரீம் பால் வந்து நான் 500 ml எடுத்திருக்கேங்க, அரை லிட்ரு. சரிங்களா? Full fat cream. இப்போ அடுப்பை தச்சிட்டேன். இது ஒரு கொதி வரட்டுங்க, பார்க்கலாம். பாருங்கள், பால் நல்லா கொச்செடுத்து இப்போ நான் அரை கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். இந்த சர்க்கரை வந்து ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் இருக்கிற சர்க்கரை எவ்வளோ ஸ்வீட்டாக இருக்குன்ற மாதிரி பார்த்து நீங்கள் எவ்வளோ ஸ்வீட் சாப்பிடுவீங்கன்றதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஸ்வீட் போட்டுக்கோங்க. இல்லைன்னா அரை கப்புன்னா ஃபுல்லாக அரை கப்பு கூட போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இது நல்லா கரையட்டும். நான் வந்து சைனா கிராஸ் அகரகர் பவுட்ரு எடுத்திருக்கேங்க. இதில் நம்ம 10 கிராம் சேர்த்துப்போம், 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துப்போம். இது டோட்டல் 20 கிராம் பாட்டில். நான் ஒரு வாட்டி யூஸ் பண்ணிட்டேன். இப்போ இதில் 2 டீஸ்பூன் அளவு எடுத்து இப்போ இதில் சேர்க்கணும். இந்த சர்க்கரையும் நல்லா கரைஞ்சி வரட்டுங்க, பார்க்கலாம். இப்போ நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு போடுறேங்க. இன்னும் 1 டீஸ்பூன், மொத்த டோட்டல் நம்ம 2 டீஸ்பூன் போடுறோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஸ்லோ பண்ணிக்கோங்க எப்போவுமே. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு பார்க்கலாங்க. நல்லா 2 நிமிஷம் எடுத்து பாருங்கள், நல்லா கரைஞ்சி எடுத்து நம்ம அகர் அகர். சரிங்களா? கொதி வரப்போது 2 நிமிஷம் எடுத்து இப்போ நம்ம இந்த வடிகட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா ஜவ்வரிசி, அந்த தண்ணிலாம் இருந்தது நான் ஊற்றிட்டேன். அதை போட்டு ஒரு 2 நிமிஷம் இதை நம்ம வேக விடுவோம். சரிங்களா? அகர் அகர் போடுதும் கட்டிக்கிச்சு, அதாவது ரொம்ப கொஞ்சம் ஓல்டு ஸ்டாக்காக இருந்தால் இல்லை ரொம்பவே பழசாக இருந்தாலும் அகர் அகர் கட்டிக்கும் எப்போனா. அப்போ கட்டிக்கிச்சுன்னா உடனே நீங்கள் கவலைப்படாதீங்க. உடனே ஒரு சன்னியில் வடிகட்டி அதை நல்லா அந்த மாதிரி ஒரு டீஸ்பூன் வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா அது திரும்பி பழைய மாதிரி மெல்ட் ஆகிடுங்க. கவலையப்படாதீங்க. அது இதை போட்டுருவோம். ஜவ்வரிசியை போட்டு கொதிக்க விடுவோம். ஒரு 2 நிமிஷம் இது கொதி வரட்டுங்க. பாருங்கள், 2 நிமிஷம் ஆகிடுத்துங்க. நல்லா கொச்செடுத்து இப்போ. சரிங்களா? நான் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ரொம்ப சிம்பிளான ஒரு ஜவ்வரிசி Pudding ரெடி ஆகிடுத்து. இப்போ நம்ம இதை செட் பண்ணிவிடுவோம். எந்த பாத்திரத்தில் எடுக்கிறோமோ அந்த பாத்திரத்தை லைட்டாக நெய் தடவிக்கலாம். இது கண்ணாடி பாத்திரம், ஈஸியாக வந்துடும். இருந்தாலும் தடவிடலாம் கொஞ்சம் லைட்டாக.
இப்போ நம்ம போட்டது ஆரஞ்சு கலர், ஆனால் இது எல்லோ கலராக ஆகிட்டு இருக்குங்க. கஸ்டர்டு கலருக்கு வந்துட்டுருக்கு. சரி, பரவாயில்ல, இதுவும் சூப்பராக பாருங்கள். நம்ம போடும்போது கட்டி கட்டியாக இருந்தது, இப்போ பாருங்கள் கரைஞ்சிட்டு. அவ்வளோதாங்க. இது ஒரு வெளியவே வச்சு ஒரு 5 ஹவர் ஆற விடுவோம். அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் ஒரு 1 ஹவர் வச்சு சில்லுன்னு சாப்பிட வேண்டியதாக. இந்த வெயிலுக்கு நல்லா கூலாக சூப்பராக இருக்குங்க. 5 ஹவர் பொறுத்து பார்க்கலாம். 5 ஹவர் பொறுத்து அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து பார்க்கலாங்க. பிளேட்டிங் பண்ணி பாருங்க. 5 ஹவர் ஆகிடுத்து. நான் ஃப்ரிட்ஜ்லேயும் 1 ஹவர் வச்சு எடுத்துட்டேன். 6 ஹவர் ஆகிடுத்து. பாருங்கள், நல்லா கட்டிடுத்து. எப்படி செய்யுது பாருங்கள். இப்படி பண்ணால் கூட அது விழாது பாருங்கள், அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ நம்ம சைடு சைடுக்கு கத்தி கொண்டு அப்படி பண்ணிக்கலாம். பாருங்கள், அழகாக வருது. இப்போ ஒரு தட்டு தட்டலாம், விழுதான்னு பார்க்கலாம். விழுந்துருச்சு பாருங்க. கொஞ்சம் சைடு சைடு எடுத்து விட்டுதோம். பட்டர் பேப்பர் போட்டோம்னா இன்னும் அழகாக ஈஸியாக எடுத்துடலாங்க. நான் பட்டர் பேப்பர் போட்டிருக்கணும், போடல. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கேன். இப்போ கட் பண்ணிடலாம். எந்த பக்கம் கொஞ்சம் உடஞ்சிருக்கு அதையே கட் பண்ணுறேன். பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. இப்போ நான் கட் பண்ணி காட்டிடுறேன். இது ஜவ்வரிசி மில்க் புடிங்க, சரிங்களா? இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கண்ணா. கண்டிப்பாக பெரியவங்களேருந்து சின்னவங்க ரொம்ப பிடிக்குங்க. பாருங்கள், கட் பண்ணலாம். சூப்பராக வருது பாருங்க. ஒரு சின்ன பீஸ் கட் பண்ணுறேன். இது இன்னும் கூட ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்க ஒரு அவர்கிட்ட. இப்போ நல்லா செட் ஆகிடும் உங்களுக்கு.
நான் தப்பான பிளேட்டில் போட்டேன், இல்லைன்னா நல்லா அழகாக கட் பண்ணி எடுத்துருக்கலாம் கேக் மாதிரி. பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. இந்த சைடு ரெண்டு இதுவாக பிரியுது பாருங்கள். இந்த பக்கம் ஜவ்வரிசி, இந்த பக்கம் மில்க்கு. ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கு. நான் போட்ட சர்க்கரை கரெக்டாக இருந்ததுங்க. நீங்கள் சர்க்கரை மட்டும் பார்த்து போட்டுக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி சைனா கிராஸ் வந்து பேக்கெட்டு 8 கிராம் பேக்கெட் கூட உங்களுக்கு கிடைக்கும். அதை வச்சு நீங்கள் பண்ணலாம் இதை. இல்லைன்னா பவுட்ரு எடுத்திங்கன்னா அகர் அகர் பவுட்ரு கிடைக்கும். அதுவும் சைனா கிராஸும் அகர் அகரும் எல்லாம் ஒன்று தாங்க. அது பவுடராக வரும், இது வந்து இந்த நூடுல்ஸ் மாதிரி நீட் நீட்டாக இருக்கும் இல்லைங்களா, அது மாதிரி எடுத்திங்கன்னா 8 கிராம் பேக்கெட் வாங்கிக்கோங்க. நீங்கள் பவுடராக எடுத்திங்கன்னா 2 டீஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணிக்க, இதுக்கு கரெக்டாக இருக்குங்க. பார்த்து நீங்கள் செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற Video உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.